நம்முடைய பூஜ்ய காஞ்சி பால பெரியவர் அவர்களை அடிக்கடி தரிசிப்புகின்ற பாக்கியம் எனக்கு கிடைக்கும். பொற்றாமரை பற்றி பல விஷயங்கள் அவர்களோடு நான் கருத்து பரிமாற்றம் செய்திருக்கின்றேன். பொற்றாமரை குறித்து ஏராளமான பல ஆலோசனைகளை எனக்கு அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்கள் வழங்கியிருக்கின்ற ஆலோசனைகளை இன்னும் முழுமையாக அமல்படுத்த வேண்டியும் இருக்கிறது. நேற்று முன்தினம் சந்தித்த போதும் கூட பலவிதமான ஆலோசனைகள் வழங்கினார்கள். அவர்கள் இன்றைய தினம் நம்முடைய விழாவுக்கு வந்து சிறிது நேரமே வந்திருந்தாலும் வந்தது நான் மிகுந்த பெருமையாகவும் கௌரவமும் நினைக்கின்றேன். இப்பொழுது பெரியவர் அவர்கள் நமக்கு சிறிது நிமிடம் ஆசி செய்தி வழங்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக அன்போடு பிரார்த்திக்கின்றேன்.
நாராயணம் நமஸ்கிருத்ய நரஞ்சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வாச்சம் ததோ ஜெயமுதீரயேத். அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. பொற்றாமரை கலை இலக்கிய அரங்கத்தினுடைய பதிமூன்றாவது ஆண்டு தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. பொதுவாக இந்தியா பாரதமானது கலைகளையும் இலக்கியங்களையும் வளர்த்து கொண்டு வருகிறது. குறிப்பாக தமிழகத்திலே இந்த கலைகளையும் இலக்கியங்களையும் வெகுவாக வளர்த்து கொண்டு வருகிறார்கள். இந்த கலைகளையும் இலக்கியங்களையும் வளர்ப்பதனாலே மனித சமுதாயத்துக்கு என்ன பலன், என்ன பிரயோஜனம், என்ன பலம்? கலைகள் வெளிநாட்டு கலைகளுக்கும் நம்முடைய நாட்டிலே இருக்கக்கூடிய கலைகளுக்கும் என்ன வித்தியாசம் மற்றும் சிறப்பு என்ன? பல ஊர்லேயும் கலைகள் இருக்கின்றன. இங்கேயே சென்னையிலேயே பார்த்தால் சில வெளிநாட்டு ஸ்தாபனங்கள் மூலமாக கலை நிகழ்ச்சிகள் நடைபெறுகின்றன. பல வருஷங்களாக இங்கேயே நடைபெற்று வருகின்றன. நாட்டிய நிகழ்ச்சிகள், நாடக நிகழ்ச்சிகள் இப்படி சென்னையிலேயும் நடைபெற்று வருகின்றன. இந்த இந்திய கலைகள் என்பவை மக்களிடத்திலே தர்ம பிரச்சாரம் செய்வதற்கு ஒரு கருவியாக உபயோகப்படுத்தப்பட்டு வருகின்றன.
அந்த தர்ம பிரச்சாரத்தின் மூலமாக பொது ஒழுங்கு என்பது ஏற்படுகிறது. ஜெனரல் டிசிப்ளின் என்பதோ ஜெனரல் சாந்தி அமைதி என்பது ஏற்படுகிறது. மக்களுக்கு நல்ல விஷயங்களிலே நாட்டம் ஏற்படுகிறது. நல்ல விஷயங்களை சுவாரஸ்யமான முறையிலே சைடு எஃபெக்ட், பக்க விளைவுகள் இல்லாத விதத்திலே தெரிந்து கொள்ள முடிகிறது. மருந்துகள் பலவிதமாக இருந்தாலும் பக்க விளைவுகளை ஏற்படுத்தாத மருந்துகள் கொஞ்ச நாள் குணப்படுத்துவதற்கு கொஞ்ச நாள் ஆகும், ஆனாலும் பக்க விளைவுகள் இருக்காது என்று சொல்கிறார்கள் சில விதமான வைத்திய முறைகளை பற்றி. அதுபோன்று நம்முடைய இந்திய கலைகள் ஒன்றல்ல இரண்டல்ல அறுபத்தி நான்கு கலைகள், ஆயக்கலை அறுபத்தி நான்கு என்று சொல்கிறார்கள். இந்த அறுபத்தி நான்கு சதுஷ்டி கலாபிஜ்ஞாயி நமஹா என்பதாக லலிதா சகஸ்ரநாமத்திலே சொல்கிறோம். அந்த கலைகள் புத்தியை கூர்மையாக்குவதற்கும் கால்குலேட்டர் போன்ற சாதனங்களுடைய அவசியம் இல்லாத விதத்திலே ஒரு அவதானி என்று குறிப்பிட்டிருக்கார்கள் பத்திரிகையிலே. அதுபோன்று அஷ்டாவதானம், சதாவதானம், சஹசிராவதானம். அவதானம் என்றால் கவனித்து செயல்படுதல். எந்த விஷயத்தை நாம் நிர்வாகம் செய்கிறோமோ, சபை நிர்வாகம் என்று சொல்வார், அதை கவனமாக செய்தல், கவன சிதறல் இல்லாமல் செய்தல், அதற்கு அவதானம் என்று பெயர். பிரமாதோ அனவதானதா. பிரமாதம் என்று சொன்னால், தமிழிலே பிரமாதம் என்று சொன்னால் ஒரு வசதியான விஷயம், கௌரவிக்கக்கூடிய விஷயம், பாராட்டத்தக்க விஷயம் என்று பெயர். இதே ஆந்திர தேசத்திலே பிரமாதம் என்று சொன்னால் அது ஒரு தவறுதலாக நடைபெற்று விட்டது, பிரமாதம் க்ஷமிஞ்சண்டி அப்படின்னு சொல்வார்கள். அது அது விதத்திலே பிரமாதோ அனவதானதா, அவதானம் இல்லாத நிலைமை, கவனம் இல்லாமல் செயல்படுதல் என்பதற்கு அங்கு பிரமாதம் என்பதாக வேறு மாநிலங்களிலே வழக்கிருக்கிறது. அவதானம் என்று சொன்னால் கவனமாக செயல்படுதல்.
சுலக்னி சாவதான என்றெல்லாம் அவதானம் என்றெல்லாம் சொல்கிறார்கள். மராட்டிய மொழியிலே கல்யாணம் அது போன்ற சமயத்திலே அவர்கள் அவதானம் சாவதானம் என்று சொல்கிறார்கள். அந்த சாவதானத்தை மனதிலே கொண்டு இந்த அறுபத்தி நான்கு கலைகளை உருவாக்கியிருக்கிறார்கள். புத்தி கூர்மையும் மனதிலே தெளிவும் மனதிலே ஒரு பரந்த மனப்பான்மையும் உருவாக்கி மனதிலே தயை காருண்யம் போன்ற குணங்களையும் உருவாக்கி மனித சமுதாயத்திற்கு வேண்டிய கண்டிப்பும் கருணையும் கலந்த ஒரு வாழ்க்கை முறையை இந்த கலைகள் மூலமாக உருவாக்கியிருக்கிறார்கள். காளிதாசர் சொல்லும் பொழுது ரொம்பவும் கடினமும் இல்லை, ரொம்பவும் மிருதுவும் இல்லை என்பதாக ஒரு ஒரு நிர்வாகத்தை பற்றி ஒரு இடத்திலே சொல்கிறார். அந்த விதத்தில் இந்த கலைகள் எங்கேயோ மலைவாழ் மக்கள் முதலிருந்து ஆரம்பித்து மேதாவிகள் வரையிலே, அதாவது நகரவாசிகள் வரையிலே படித்தவர்கள், அதாவது எழு எழுத்தின் மூலமாக ஞானத்தை பரப்புபவர்கள், இப்படி அனைத்து மக்கள் மத்தியிலேயும் இந்த வியாச பாரதமானது புண்ணியம் புண்ணியம் அற்றது இந்த கருத்தை ஆழ பதிய பதியும் விதத்திலே பதிக்கும் விதத்திலே இந்த கலைகளுடைய பிரயோஜனம் நாம் பார்த்திருக்கிறோம். இந்த கலைகளை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக புதுக்கோட்டைக்கு பக்கத்திலே இளையாத்தங்குடி என்கிற ஒரு ஊரிலே வியாச பாரத சில்ப கலா சதஸ் சமாஜம் என்பதாக கணேசன், சா கணேசன் போன்றவர்களுடைய பங்களிப்போடு நம்முடைய பரமாச்சாரிய சுவாமிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளிலே மிகப்பெரிய சதஸை நடத்தி அந்த குக்கிராமத்திலே எங்கெங்கிருந்தோ கலைஞர்கள்லாம் வரவழைத்து எப்படி இந்தியாவிலே நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள் புராணங்களின் மூலமாக, காவியங்களின் மூலமாக, பொம்மலாட்டம் போன்ற புர்ரகதா, பொம்மலாட்டம், கரகாட்டம் இது போன்ற பல்வேறு கலைகள் மூலமாக விளையாட்டு என்பதையும் மனோரஞ்சகமான விளையாட்டையும் பரப்பி, அதிலே மொழியையும் மொழி ஞானத்தையும் பரப்பி, புராண நம்பிக்கைகளையும் பரப்பி, இப்படி மொழிகளும் வளர்ந்தன, இசைகளும் வளர்ந்தன, இறைவனுடைய வழிபாட்டிலே ஆர்வமும் வளர்ந்தது. இப்படி சாத்வீகமான முறையிலே ஒரு என்டர்டெயின்மெண்ட் என்பது தர்மத்திற்கு விரோதம் இல்லாத வகையிலே ஒரு என்டர்டெயின்மெண்ட் என்பது, பொழுதுபோக்கு அம்சம் என்பது இந்தியாவினுடைய சிறப்பாக இருந்து வந்திருக்கிறது. ஆகவே தர்மத்தை கோயில்களின் மூலமாக எப்படி நாம் பரப்புகிறோமோ, தர்மத்தை நாம் வேதங்கள் சாஸ்திரங்களின் மூலமாக நாம் எப்படி பரப்புகிறோமோ, அதே போன்று எளிமையான விதத்திலே, அதாவது தர்ம பிரச்சாரத்திற்கு மூன்று விதமான வழிமுறைகளை சொல்லியிருக்கிறார்கள். முதலாவது வழி பிரபு சம்மிதம் என்பது பெயர், இரண்டாவது மித்ர சம்மிதம் என்பது பெயர், மூன்றாவது காந்தா சம்மிதம் என்பது. பிரபு சம்மிதம் என்றால் ஒரு பிரபுவாக இருப்பவர். ஆங்கிலேயர்களையும் நாம் பிரபு என்று இங்கு எழுதும்போது சொல்கிறார்கள், இந்த பிரபு இர்வின் பிரபு, அந்த பிரபு என்று, அதாவது அதிகாரம் படைத்தவர் சொல்வது. அதுபோன்று வேதங்கள் சத்தியம் வதா தர்மம் சரா, உண்மையை பேசுங்கள், தர்மத்தை செய்யுங்கள், மாத்ருதேவோ பவ பித்ருதேவோ பவ என்பதாக சில வாக்கியங்களின் மூலமாக உத்தரவு போன்று சுருக்கமாக அறிவுரைகளை சொல்லும். அதுக்கு விளக்கங்கள் இருந்தாலும் முக்கியமாக அது சொல்லியிருக்கிறது, வேதங்களில் சொல்லியிருக்கிறது, அதற்காகவே நாம் அதை பின்பற்ற வேண்டும். அந்த அளவுக்கு மரியாதைக்கும் நம்பிக்கைக்கும் உரிய வாக்கியங்கள் அவை. ஆப்த வாக்கியம் சப்தஹா, ஆப்தன், ஆப்த நண்பன் என்று நாம் சொல்கிறோம். இந்த ஆப்தனாக யார் இருக்க முடியும்? வேதங்களை விட நம்ம நம்முடைய ஹிதத்தை, நம்முடைய நலம் விரும்பியாக வேதத்தை விட சிறந்த ஒன்று இருக்க முடியாது. ஆதிசங்கராச்சாரியர் பகவத் பகவத்பாதர்கள் சொல்கிறார்கள், மாத்ரு பித்ரு சஹசிரேபியோபி ஹிதைஷினா வேதேன, ஆயிரம் தாய் தந்தையர்களை விட நமக்கு ஹிதத்தை நலத்தை விரும்பக்கூடியது வேதம் என்பதாக ஒரு அப்ஜெக்டிவ், ஒரு விசேஷணத்தை சொல்கிறார்கள். அப்படிப்பட்ட வேதம் சொல்வது பிரபு சம்ஹிதம். இரண்டாவது புராணங்கள், அஷ்டாதச புராணங்கள். அஷ்டாதச புராணேஷு வியாசஸ்ய வச்சனத்வயம் பரோபகாரஹ புண்ணியாய பாபாய பரபீடனம். பிறருக்கு உதவி செய்வதுதான் புண்ணியத்தை அளிக்கக்கூடியது. அது தண்ணீர் பந்தல் அமைப்பதாக இருக்கட்டும், ராமேஸ்வரத்திலிருந்து காசி வரை செல்வதற்காக சத்திரங்களை அமைப்பதாக இருக்கட்டும், வழிபோக்கர்களுக்காக சுமை தாங்கிகளை அமைப்பதாக இருக்கட்டும், அன்னதான சத்திரங்கள் அமைக்கட்டும், இது எல்லாமே பிறருக்கு உதவி செய்யக்கூடியது. அதன் மூலம் புண்ணியத்தை பெறுங்கள் என்பதாக பதினெட்டு புராணங்களுடைய மையக்கருத்து பிறருக்கு உதவிகரமாக இருங்கள் என்பது. அது கதைகள் மூலமாக வேதத்திலே சொல்லப்பட்ட கருத்துகள் புராணங்கள் வாயிலாக கதைகள் ரூபத்திலே நமக்கு அதே கருத்தை சொல்கிறார்கள்.
அந்த கதைகள் ஹரிச்சந்திர புராணம், ஜடபரத உபாக்கியானம், இது போன்று பல்வேறு ஏகலைவியன் பல்வேறு கதைகளை சொல்லி அந்த கதைகள் மூலமாக வேதத்தினுடைய கருத்துக்களை சுவாரஸ்யமான விதத்திலே விரிவாக எடுத்து சொல்கிறார்கள். அது மித்ர சம்ஹிதம். அதாவது ஒரு நண்பன் இன்னொரு நண்பனுக்கு தான் பெற்ற இன்பம் வையகம் பெற வேண்டும் என்கிற நல்ல நோக்கத்தோடு இந்த ஊருக்கு சென்றேன், நல்லதை பார்த்தேன், இந்த இடத்திலே நல்லதை கேட்டேன் என்று நன் தன்னுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொள்ளும் விதமாக எப்படி செயல்படுவார்களோ அதே போன்று புராணங்கள் சுருக்கமாக வேதத்திலே சொல்லப்பட்ட கருத்துக்களை விரிவாக எடுத்து சொல்லி அதனுடைய அவசியத்தை உணர்த்தி பலன்களை சொல்லி அர்த்தவாதம் என்று சொல்வார்கள். சில சமயம் பலன்களை சொல்லும் பொழுது ரொம்பவும் அதிகமாக கிடைக்கும் என்று கூட சொல்வார்கள். சொர்க்கமே கிடைத்துவிடும், இதுவே கிடைத்துவிடும் என்று. அதாவது அதில் ஈடுபாடு ஏற்பட வேண்டும் என்பதற்காக நமக்கு புராணங்கள் நல்ல விஷயங்களை எடுத்து சொல்கின்றன. மூன்றாவது காந்தா சம்ஹிதம். அதாவது வீட்டிலே இருப்பவர்கள் எப்படி எந்த நேரம் காலம் பார்த்து எந்த விதமாக குறிப்பால் உணர்த்த வேண்டுமா அல்லது எப்படி சுவாரஸ்யமாக சொல்ல வேண்டுமோ, குடும்பத்திலே இருக்கக்கூடியவர்கள் உறுப்பினர்கள் எப்படி ஒரு அன்பின் மூலமாக அதை ஒரு சகஜமாகவே, அதாவது தனியாக உரை நிகழ்த்தி மேடை போட்டு மைக்கிலே சொல்லி என்று இல்லாமல் எந்த நேரத்திலே சொன்னால் எப்படி எடுத்துக்கொள்வார்களோ அது போன்று பிரியமாக சொல்வார்களோ அதே போன்று காவியங்கள், இந்த இலக்கியங்கள் நல்ல கருத்துக்களை நமக்கு கட்டளையாக சொல்லாமல் கதையாக விரிவாக சொல்லாமல் எந்த நேரத்திலே எந்த அளவுக்கு சொல்லணுமோ அந்த விதமாக சொல்வது இந்த காவியங்களுடைய சிறப்பு. அந்த காவியங்களின் மூலமாக, பஞ்ச காவியங்களின் மூலமாக சமஸ்கிருதத்திலே ஆகட்டும், தமிழில் இருக்கக்கூடிய காவியங்களின் மூலமாக இருக்கட்டும், மொழி எதுவாக இருந்தாலும் அந்த கலை நயத்துடன் அலங்கார அமைப்புடன், மேடையினுடைய அலங்காரம் என்பது கட்டிடத்தினுடைய சிறப்பு, வாக்கியங்களுடைய சிறப்பு. அலங்காரம் என்பது அது சப்த அலங்காரமாக இருக்கலாம், அர்த்தத்தினுடைய அலங்காரமாக இருக்கலாம், பல்வேறு அலங்காரங்கள் என்ன தண்டி அலங்காரம் என்று சொல்கிறோமே, அதே போன்று சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய அலங்கார சாஸ்திரத்தின் மூலமாக ஒரு மனிதன் எப்படி சிறந்தவனாக பெரிய மனிதனாக இருக்க முடியும், எப்படி பெருந்தன்மையுடன் இருக்க முடியும், எப்படி தன்னுடைய நல்ல சித்தாந்தங்களின் மீது பற்று மாறாமல் எப்படி இருக்க முடியும், எப்படி பிறருக்கும் உதவிகரமாக இருக்க முடியும், எப்படி கோஎக்ஸிஸ்டன்ஸ் என்று சொல்கிறார்களே, அனைவரும் சேர்ந்து இருப்பது. இங்கு பல பேரையும் சேர்த்து பார்க்க முடிகிறது கலை இலக்கிய அமைப்பிலே. இதே போன்று எல்லோரும் சேர்ந்து எப்படி பணிபுரிய முடியும்? இதற்கெல்லாம் அலங்கார சாஸ்திரத்திலே ஒரு மனிதனை எப்படி வர்ணிப்பது, இந்த சட்டை இருக்கிறது, இந்த ஆபரணம் இருக்கிறது என்பது வர்ணிப்பது வேறு. குணாதிசயங்களை வர்ணித்து அதிசயமான குணங்களை படைத்தவர்கள் எப்படி மனிதர்கள் பிறருக்கு உதவிகரமாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் சொல்லி அந்த அலங்கார சாஸ்திரம் என்பது, சாகித்ய சாஸ்திரம் என்பது அனைவருக்கும் உபயோகப்படும் விதத்திலே காவியம் என்பதே. ஒரு முறை இங்கே காஞ்சிபுரத்திலே ஒரு நிகழ்ச்சி நடத்தினார் இவர் கணேசன் அவர், புஸ்தக வெளியீட்டு விழா நடத்தினார் அதிஷ்டான மண்டபத்திலே. கனகதாரா ஸ்தோத்திரம் போன்ற ஆதிசங்கருடைய ஸ்தோத்திரங்களுடைய தமிழ் மொழிபெயர்ப்பு ராமச்சந்திரன் இங்கர் அவருடைய நண்பர் எழுதிய புஸ்தகத்தை வெளியிட்டார். அதிலே சொன்னோம், காவியம் யசசே அர்த்தகிருதே சிவேதரக்ஷதையே என்பதாக. காவியம் என்பது எதற்காக எழுதுகிறார்கள்? புகழுக்காக காவியம் எழுதுகிறார்கள். பொற்கிழி, அது பொற்கிழி, அது இது இப்போ இது பண்ணுறதோ இப்போ மெயில் டிரான்ஸ்ஃபருக்கோ மொத்தத்தில் அந்த பொற்கிழிக்காக எழுதுவது, சன்மானத்திற்காக எழுதுவது என்பது ஒன்று. சிவேதரக்ஷதையே, அதாவது நல்லதை தவிர்த்த வேறு என்ன இருக்கிறதோ, அதாவது கெட்டது வராமல் இருப்பதற்காக காவியம் படைக்கிறார்கள். நல்ல எண்ணங்கள் உருவாக வேண்டும், அல்லது கெட்ட எண்ணங்கள் உருவாகக்கூடாது என்பதற்காக இந்த காவியங்களை படைத்திருக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அதே போன்று காவியங்களை படைக்கும் பொழுது மங்கள ஸ்லோகங்களை எழுதினார்கள். நல்லது உண்டாக வேண்டும் என்பதற்காக வாகர்த்தாவிவ சம்பிருக்தௌ வாகர்த்த பிரதிபத்தையே ஜெகத பிதரௌ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ என்பதாக சொல்லி அதில் மங்கள மங்கள ஆரம்பம் மங்கள மத்தியம் மங்களாந்தானி பவந்தி என்பதாக இடையிலேயும் மங்களம் நிறைவிலேயும் மங்களம் பாடி என்று சொல்வார்களே, இதே போன்று நன்மைக்காக ஏற்பட்டவை இலக்கியங்களும் காவியங்களும். ஆகவே இந்த இலக்கியங்களுக்கும் காவியங்களுக்கும் நம்முடைய சமுதாயத்திலே ஆதரவு இருக்க வேண்டும். இதனால் தொழில் வளருமா, இதனால் பணம் கிடைக்குமா என்பது வேறு. ஆனால் எல்லோருடைய மனதிலேயும் நல்ல சிந்தனைகள் உருவாகும், வளரும், அதுதான் அடிப்படை. ஆகவே இந்த காவியங்கள் மூலமாக எப்படி மழை நீர் சேகரிப்பு, சொட்டு நீர் பாசனம், இந்த கிரவுண்ட் வாட்டரை ப்ரிசர்வேஷன் என்று சொல்கிறார்களோ, அதே போன்று இந்தியாவினுடைய அடையாளங்களையும் அபிமானங்களையும் ஆசீர்வாதத்தையும் தெரிவிக்கக்கூடியவைகள் இந்த எளிமையான முறையிலே, ஆகர்ஷணமான முறையிலே நம்முடைய நம்முடைய சமுதாயத்திற்கு நல்ல சிந்தனைகளை நம்முடைய பெரியவர்கள் இளையாத்தங்குடியிலே பேசும்போது சொன்னார்கள். அவர்கள் அந்த மெகஸ்தனிஸ் என்பவர் இந்த இந்தியாவை பற்றி எப்படி வர்ணித்திருக்கிறார், எந்த அளவுக்கு நல்ல பண்பாளர்கள் இருக்கக்கூடிய தேசமாக இது விளங்கி வருகிறது என்பதை பற்றி அந்த வியாச பாரத கலாதி சதஸ் தொடக்க விழாவிலே பெரியவர்கள் அதை பற்றி குறிப்பிட்டார்கள். ஆகவே நல்ல சிந்தனைகளும் நல்ல சுபாவங்களும் வளர்வதற்கு அதற்குரிய முறையிலே மக்களுக்கு புரியும் விதத்திலே, மக்களுக்கு எளிமையாக மனதிலே பதியும் விதத்திலே, ஒரே கருத்தை வாசகமாக சொன்னால் கவனம் வைத்துக் கொள்வது கொஞ்சம் கஷ்டம். அதே சமயத்திலே ஸ்லோகங்கள் செய்யுள் மூலமாக சொல்லும் பொழுது அது மனதிலே பல வருஷங்களுக்கு பதிந்து அது மனதிலே நிலைத்து நிற்கிறது. ஆகவே இந்த காவியங்கள் ரதபந்தம் என்றெல்லாம் செய்கிறார்கள். அதே போன்று மக்களுக்கு நல்ல விஷயத்தோடு ஞானத்தோடு சம்பந்தத்தை, லௌகிகமான விஷயத்தோடு சம்பந்தம் இருக்கிறது, ஞானத்தோடு ஒரு சம்பந்தத்தை ஏற்படுத்துபவை இந்த கலைகளும் இலக்கியங்களும். ஆகவே இது போன்ற விஷயத்திலே ஈடுபாடு எடுத்துக்கொண்டு கணேசன் மூலமாக, இல கணேசன், தஞ்சாவூர் இல கணேசன் மூலமாக தஞ்சை என்பது கலைகளையும் இலக்கியத்தையும் வெகுவாக வளர்த்த பூமி. அந்த அந்த சங்கீதத்தையும் பல்வேறு கோவில்களையும் சிற்பங்களையும் கல்லே இல்லாத ஊர்களை இவ்வளவு அழகான க கோவில்களை கட்டி, அதாவது நல்லது எங்கே இருக்கிறதோ அதை தேடி பிடித்து கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்கள் தஞ்சை மாவட்டத்திலே. இப்படி இந்த கலைகளையும் காவிரியும் உடைய கோவில்களையும் உடைய இந்த தஞ்சை பூமியிலிருந்து வந்து இந்த இடத்திலே தற்பொழுது செய்கிறார்கள். சென்னையிலே திருவையாறு போன்றெல்லாம் செய்கிறார்கள். அதே போன்று இந்த நல்ல கருத்துக்களை நீங்களும் பெரும் எண்ணிக்கையிலே இது போன்ற நிகழ்ச்சிகளுக்கு வந்திருப்பது என்பது ஒரு சிறப்பான விஷயம். ஆகவே கலைகளை மென்மேலும் பொதுவாக வருவார். இது போன்ற கலை நிகழ்ச்சிகளுக்கு நல்லா படித்தவர்களும் சரி, எண்ணிக்கையிலையும் சரி, வசதியானவர்களும் சரி, நல்ல பொறுப்பில் இருப்பவர்களும் சரி, இவ்வளவு எண்ணிக்கையிலே வந்திருப்பது என்பது நல்ல ஒரு சம்ஞை என்று சொல்கிறார்களே, சூச்சகமான நல்ல விஷயம். இது போன்ற நிகழ்ச்சிகள் சென்னையிலே நிறைய நடைபெற வேண்டும். இதன் மூலமாக என்றால் சென்னை பிரதானமாக விளங்குகிறது. தமிழகத்திலே பல்வேறு கோவில்கள், பல்வேறு கிராமங்கள் இருந்தாலும் சென்னை என்பது பிரதான நகரமாக இருப்பதனாலே இங்கு இருக்கக்கூடிய செய்திகள் கிராமப்புற மக்கள் ஆர்வமாக எதிர்பார்ப்பார்கள். ஆகவே இது போன்ற நிகழ்ச்சிகள் மேன்மேலும் நடைபெற்று அவருக்கும் அவர்கள் ஒவ்வொரு துறையில் இருந்தாலும், அரசியல் துறை, மத அரசாங்கத்துறை, பல்வேறு துறையில் இருந்தாலும் எது பிரதானமோ, எது உயிர் நாடியோ, எது நமக்கு அடிப்படையோ அதிலிருந்து நாம் விலகிச் செல்லாமல் அனைவரும் சேர்ந்து இந்த பாரத தேசத்தினுடைய கலை கலாச்சாரத்தை புரிந்து கொள்வதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் தெரிவிப்பதற்கும் அடுத்த தலைமுறையினருக்கு தெரிவிப்பதற்கும் இது போன்று அன்புடன் இதிலே வேறு வேறு துறை இருந்தாலும் இதிலே சேர்ந்திருக்கிறார்கள். அன்பின் மூலமாக இறைவனை நாம் புரிந்து கொள்கிறோம். இறைவன் நமக்கு அன்பை அளிக்கிறார். ஆகவே அனைவரும் இந்த காவியத்தின் மீது, இலக்கியங்கள் மீது, சாஸ்திரங்கள் மீது நம்பிக்கை வைத்து மேன்மேலும் இதை சேவை செய்து, இதற்கு சேவை செய்து அதன் மூலம் சுகமான சுபிட்சமான சந்தோஷமான ஒரு நல்ல வாழ்க்கையை அமைப்பதற்கு இறைவனை அனைவரும் பிரார்த்திக்க வேண்டும். ஹரஹரணோ பார்வதி பதி ஹரஹரமா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கம் இறைவா. தமிழ் பாடசாலையும் ஒன்று நடந்துருக்கு மடத்தின் மூலமாக. சேத்துப்பட்டில் சங்கராலயத்தில் பசுபதி போன்றவர்களும் அதில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். பாலராவாயன் எல்லாம் இருக்கிறார்கள். அதில் இலவசமாக ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் சங்கராலயத்திலே பழந்தமிழ் என்ன இருக்கிறதோ தொல்காப்பியம் இதெல்லாம் சொல்லித்தரப்படுகிறது. அதாவது பட்டத்திற்காக படிப்பது என்பது ஒன்று, இது தமிழ் பழைய தமிழை காப்பாற்ற வேண்டும். எங்கெங்கோ ஓடி சென்று ஓலைச்சுவடிகளை சேகரித்து இந்த தமிழை ஒரு மாதிரியாக பழைய புஸ்தகங்கள்லாம் கிடைக்கும்படியாக சுவாமிநாதையர் போன்றவர்கள் அதை பாதுகாத்து வைத்திருக்கிறார்கள். கணேசன் அவர் பாரதியாருக்கு விழா நன்னா நடத்தி திருவல்லிக்கேணியில் அதுவும் பண்ணின்னு இருக்கார் தமிழுக்காக. இந்த இதில் தமிழ் பாடசாலையின் மூலமாக தமிழை பிரச்சாரம் செய்ய வேண்டும் என்பதற்காக எந்த வயது உள்ளவர்களும் சரி, ஆண்களும் சரி, பெண்களும் சரி, அனைவரும் வந்து இலவசமாக கற்றுக்கொள்ளலாம் என்கிற விதத்திலே அந்த பாடசாலையானது சங்கராலயத்திலே நடைபெற்று வருகிறது. விவரங்கள்லாம் பிறகு தெரிவிப்பார்கள். இதெல்லாம் என்றால் குறைந்த எண்ணிக்கையிலே தான் இருக்கிறார்கள். வரவேற்பு இருக்கிறதா இல்லையா என்பது பற்றி இல்லை, நாம் செய்ய வேண்டிய துறை அதுபோன்று கர்மண்யேவாதிகாரஸ்தே கர்மயோகம் என்று சொல்வார்களே, இதை போன்று நம்பிக்கையுடன் ஆரம்பித்து நல்ல காரியங்களை செய்ய வேண்டும். செய்யும் பொழுது அதனுடைய பலன், விதைகளை நாம் பாதுகாத்தால் நாளைக்கு அது ஆலமரமாக அது விழுதுகள் நிறைய வரும். பழுதுகளை பற்றி யோசிக்காமல் விழுதுகளை பற்றி யோசித்து நாம் நிறைய செய்ய வேண்டும். அதே போன்று ஞான சம்பந்தருடைய இல்லமான அந்த இல்லமாக ஊரான சீர்காழியிலே ஆகம பாடசாலையிலே தேவாரங்களும் சொல்லி தரப்பட்டு இசையுடன் அவர்கள் கோவில் சிவாச்சாரியர்கள் தேவாரமும் படித்து வருகிறார்கள். அதுவும் தமிழினுடைய இலக்கியம், இசை, ஏசையா இசை பயனாய் என்ன முதா என்று போன்று இசையுடன் சேர்ந்த அந்த பயிற்சி அவர்களுக்கு அளிக்கப்படுகிறது. இன்றைக்கு மூன்று பேருக்கு விருதுகள் வழங்கியிருக்கிறார்கள். முதல்ல அவர் சைவம், தமிழ், உபாசனை மார்க்கம், சித்தாந்தம் எல்லாவற்றையும் பரப்பி கொண்டிருக்கக்கூடிய டி என் ராமச்சந்திரன் அவர்கள் தஞ்சாவூரில் அவர்கள் அவருக்கு படித்து அதற்கு சேலம் தமிழ்கடல், ஆமாம், அங்கேயும் இவருக்கு ஒருத்தர் கோபாலையர்னு ஒருத்தர், அவரும் தமிழ்கடல் இதில் ருக்மிணி அவர்களுக்கும் அளிக்க இருக்கிறார்கள். அடுத்தது மரபின் மைந்தன் முத்தையா அவருக்கும். மரபின் என்றால் எல்லோருமே மரபின் மரபின் மைந்தர்களாகத்தான் இந்தியாவிலே இருந்து வருகிறார்கள். ஆகவே மரபு என்பது மறக்க கூடாத ஒரு விஷயமாக இந்தியாவிலே கருதப்படுகிறது. ஆகவே மரபுதான் நம்முடைய பலமே, இந்தியாவினுடைய பலமே மரபுதான். அவர்களுக்கும் இன்றைக்கு இந்த விருது வழங்கி கௌரவிக்க இருக்கிறார்.